Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு நற்பலன்கள். சனிதான் அந்த போஸ்டிங்கோட இன்சார்ஜா வந்தான். அவன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறுவதால் எட்டு கூடியவனை பாடாப்படுத்தினார். வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குரு பனிரெண்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. அப்போ ஆக்சிடென்ட்டை தரக்கூடிய ராகு பகவான் குரு சண்டால யோகத்தினால, ராகுனா பிரம்மாண்டம், பிரம்மாண்ட வெற்றியை தருகிறார். எல்லாரும் சொல்றது என்னன்னா, கடகராசிக்காரங்களுக்கு எல்லாம் செட் ஆயிடுச்சு, அஷ்டம சனி கிளியர் ஆயிடுச்சு, குரு வந்து பன்னெண்டுக்கு வந்து விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஆனா கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் சொன்னேன், இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பெரிய சம்பவம் காத்திருக்கு, வெயிட்டிங். மூன்று பனிரெண்டு கூடிய நீச்சம் பெற்ற புதனோடு நீச்ச பங்க ராஜ யோகம் அடைந்து சுக்கிரன் தனது பிரதாபங்களை காட்ட ஆரம்பிக்கிறார். நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு நற்பலன்கள் கொண்டு வந்திருக்கிறேன். சார், கடகராசிக்காரர்களுக்கு போதுமான அளவு இந்த சனி பகவான் நிறைய நற்பலன்களை பண்ணிட்டார். நாங்க இனிமே இந்த ராசி பலனே பார்க்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்துட்டோம். நிறைய பேர் மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி, சார் ஒரு மனிதனுக்கு எத்தனை கெட்டது தான் சார் சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிட்டாங்க. ஏன்னா பத்திலே குரு வந்த அதே நேரம் எட்டிலே சனி வந்தது. நான் என்ன பண்றது, ஒரே நேரத்தில் ரெண்டு அமைஞ்சது. இந்த வருடம் அப்புறம் குரு வக்ரமாயி திரும்ப ஒன்பதுக்கு போனார். இந்த மாதிரிலாம் ஆச்சு. சனி வக்ரமானார், எல்லாம் நடந்தது. இப்போ எல்லாத்துலேருந்து விடுதலை. என்ன விடுதலை? எட்டுல இருக்கிற சனி பகவான் இந்த தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு சிறப்பு சலுகையாக மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து சனி பகவான் ஒன்பதுக்கு போயிட்டார். ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்திற்கு சனி சென்று விட்டார். இனி சனியை குறித்த கவலை இல்லை. அஷ்டம சனி ஒழிந்தது, சந்தோஷம். இந்த பக்கம் குரு உங்களுக்கு ராசி வருடத்தின் துவக்கத்தில் பதினொன்னாம் வீடாகப்பட்ட பாதகாதிபதி சுக்கிரனின் வீட்டில் இருந்த குரு, அந்த குரு யார் உங்களுக்கு? ஆறு குடைவன் பன்னிரெண்டாம் பதினொன்னாம் வீட்டிலிருந்து உயிரை வாங்கிட்டு இருந்தான். என்ன உயிரை வாங்கிட்டு இருந்தான்? ஏன்னா அது பாதகாதிபதி சுக்கிரனுடைய வீடு. அந்த வீட்டுல யார் இருந்தாலும் உங்களுக்கு கெடுதல் தான் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா அந்த வீடே பாதகாதிபதிக்கு அலக்கேட்டான ஒரு வீடு. ஸோ இது ரொம்ப டெக்னிக்கலா போற, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு சரராசி என்று பெயர். பதினொன்னு கூடிய ரிஷபம் உங்களுக்கு பாதகாதிபதி சுக்கிரனுடைய வீடு. அங்கதான் குரு இருக்கார். அதனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வருடத்தின் துவக்கத்தில் கொடுப்பார். ஆனால் மே பதினைந்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி பன்னிரெண்டாம் வீடு, அதாவது மிதுனத்துக்கு வந்து விடுகிறார் குரு. பன்னிரெண்டாம் வீட்டுக்கு குரு வந்தா என்ன சார் சிறப்பு? குரு மறைஞ்சிட்டாரு, என்ன பெரிய வெற்றி விழாவா அப்படின்னு நான் சொல்லலை. யார் குருவோட ஸ்தானம் என்ன, அவர் ஏன் மறைஞ்சாரு, இதை யோசிங்க. குரு உங்களுக்கு ஆறு குடையவன் கடகராசிக்கு. ஆறு கூடிய ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குரு பனிரெண்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. இதான் நம்ம கத்துக்க வேண்டிய ஜோதிட பாடம். மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவன் தனக்குத்தானே மறைந்தால் அதற்கு பேர் ராஜயோகம் உருவாகி விடுகிறது. ரெண்டாவது விஷயம், வருடத்தின் துவக்கத்திலேயே ரெண்டு கூடிய சிம்மராசிக்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எங்க உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார்? பத்தாம் வீட்டுல உச்சம் பெறுகிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல ரெண்டு கூடிய உச்சம் பெறும்போது தொழிலால் கிடைக்கக்கூடிய பணம், வருமானம் வருகிறது. ரெண்டு என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தின் அதிபதி தொழில் ஸ்தானத்தில் சேரும் பொழுது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு கூடையவன், ஐந்து கூடையவன், ஏழு கூடையவன், ஒன்பது கூடையவன், பதினொன்று கூடையவன்லாம் ரொம்ப சென்சிட்டிவ். இவங்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகாமல் இருந்தாலும் உங்க லைஃப் நல்லா இருக்கும். தனாதிபதி நல்லா இருக்கார், உச்சம் பெற்று இருக்கார். பணம் வந்தே ஆகணும்னா எப்படி பணம் வரும்? அப்ப தொழில் பிஸ்னஸ் நல்லா ஓடினா தானே பணம் வரும். நம்ம திருடவா போறோம்? நமக்கு நமக்கு தெரிஞ்சது வேலை பார்க்கறது மட்டும்தான். அப்ப நம்ம வேலை இன்னும் பிஸியா பண்ண போறோம், அதனால நிறைய பணம் வரப்போகுது. அப்படி புரிஞ்சுக்கணும். நம்ம பணம் வரும்னா கோரை பிச்சுட்டு வராது, பணம் வரும்னா வேலை நிறைய வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ ரெண்டு கூடையன் உச்சம் பெறுகிறான். சரி, ஒன்பதாம் வீட்டுக்கு போனதை நம்ம என்ன நினைக்கிறோம்? எட்டு கூடைய சனி எங்களை மட்டும் ஏன் சார் இவ்வளவு பாடாப்படுத்துனாங்க? எல்லா ஜோதிடர்கள்ட்டையும் பதில் இருக்கா? எங்கிட்ட பதில் இருக்கு. காரணம் என்னன்னா, கடகராசிக்கு எட்டு குடையவனே சனிதான். சனிதான் அந்த போஸ்டிங்கோட இன்சார்ஜே அவன் தான். அவன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறுவதால் எட்டு குடையவனை பாடாப்படுத்தினார். இப்போ அவரு ஒன்பதாம் வீட்டுக்கு போயிட்டார். ஒன்பதாம் வீட்டுக்கு போனதே ஒரு தோஷ நிவர்த்தி. ஒன்பதாம் வீடு குருவனுடைய வீடு என்பது ரெண்டாவது தோஷ நிவர்த்தி. இப்போ இதை இப்படி யோசிக்கலாம், எட்டு குடையவன் ஒன்பதுக்கு போயிட்டாருங்கிறத மாதிரியே அதே சனிதான் மகரத்துக்கு அதிபதியும். அவர் ஏழு குடையவன் தானே. ஏழு குடையவனும் அப்ப வந்து ஒன்பதுக்கு போயிட்டதா தானே அர்த்தம். அப்ப ஏழு குடையவன்னா யாரு? ஏழுனா மனைவி, ஒன்பதுனா பாக்கியம். மனைவியால் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்க வரும். மனைவியோட சொத்து ஒன்று செட்டில்மெண்ட் ஆகாம இருக்கு, ஊர்ல பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, கேஸ் போயிட்டு இருக்கு, அப்பா மனைவியோட அப்பா உங்க மாமனார் எழுதி வைக்காம இருக்கார், அந்த சொத்து உங்களுக்கு வரும். மனைவியால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம். யாருக்கு தெரியும்? உங்க மனைவி பெரிய உங்களோட பெரிய கம்பெனில வேலை இருக்கலாம், அவங்க உங்களை ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க கம்பெனிலே உங்களை சேர்த்துக்கலாம். யாருக்கு தெரியும்? Who knows? மனைவியால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏழுனா மனைவின்னு வச்சுக்கலாம், ஏழுனா வெளிநாட்டுன்னு வச்சுக்கலாம், வெளிநாட்டு பயணம்னு வச்சுக்கலாம். ஏழு குடையவன் ஒன்பதாம் இடம் கதி சேருகிறான். அதாவது ஏழுங்கிற வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி கதி சேருகிறான். கதி சேருறதுன்னா என்ன? கடை தேறுகிறான். ஒன்பதாம் வீட்டிற்கு பாக்கியஸ்தானத்திற்கு செல்லும் போது நீண்ட நாள் பிரயாணம் கனவாகப்பட்ட வெளிநாட்டு பிரயாணம் என்பது சித்திக்கும். வெளிநாடு போறீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, காசு பணம் துட்டு மணி மணி. ரெண்டு குடையன் வேற உச்சம், ஏழு குடையவன் வேற ஒன்பதாம் வீட்டோட ஜாயிண்ட் ஆகிறான். இப்படி யோசிக்கவே மாட்டேங்கிறோம். எட்டு கூடிய தீமை தருபவன் ஒடிந்தான், சரி விட்டுருங்க, அதையே பத்தி பேச வேண்டாம். அவர் ஏழு குடையவனாகவும் இருக்கிறார். அவர் பது ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானம் பெறுகிறார். அதே மாதிரி ஆறு கூடிய குரு பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தந்தவர் ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். எது? நான்காம் இடம் என்பது மாத்ருஸ்தானம், அம்மா. நான்காம் இடம் என்பது கடகராசிக்காரங்க அம்மா எல்லாம் உடம்பு சரியா சரியா சரியாம போயிடும். என்ன பிரச்சனையோ அதெல்லாமே சரியாயிடும். காரணம் குரு பார்த்துட்டார். குரு பார்க்க கோடி நன்மை. அடுத்ததாக நாளை பார்த்த அதே குரு பகவான் ஆறை பார்க்கிறார், எட்டை பார்க்கிறார். வியாதி கடன் கஷ்டத்தை பார்த்துட்டார். எட்டாம் இடமாகப்பட்ட உயிரை பார்த்துட்டார். இங்கதான் முக்கியமான ட்விஸ்டே. எல்லாரும் சொல்றது என்னன்னா, கடகராசிக்காரங்களுக்கு எல்லாம் செட் ஆயிடுச்சு, அஷ்டம சனி கிளியர் ஆயிடுச்சு, குரு வந்து பன்னெண்டுக்கு வந்து விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஆனா சொல்லாத பாயிண்ட் என்ன, எட்டுல ராகு வர்றதால ஆக்சிடென்டல் ப்ராப்ளம்ஸ் வரும். ஏன்னா ரெண்டுல கேது, எட்டுல ராகு. ரெண்டுங்கிறது உணவுப் பொருள். உணவுப் பொருள்ல கேது உட்காந்தா சாப்பிட்ற சாப்பாடே விஷமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேதுன்னா பாம்போட தலை, ராகுன்னா பாம்போட உடம்பு. ராகுன்னா அசுர தலை, உடம்பு பாம்பு உடம்பு. கேதுன்னா பாம்பு தலை, அசுர உடம்பு. அந்த பாம்பு தலைங்கிறதுனால விஷத்தை கொட்டும் ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடம் என்பது உணவு. உணவே விஷமாகக்கூடிய வாய்ப்பு. எட்டாம் இடத்தில் ராகு வந்தா வண்டியை கொண்டு போய் விட்டுறது, வண்டியை கொண்டு போய் விட்டுறது, ஆக்சிடென்டல் பீரியட். அப்போ இதை யார் மாத்துறா? பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் ராகுவை பார்த்து சுத்தம் பண்ணி குரு சண்டால யோகமாக மாற்றி விடுகிறார். அப்போ ஆக்சிடென்ட்டை தரக்கூடிய ராகு பகவான் குரு சண்டால யோகத்தினால, ராகுனா பிரம்மாண்டம், பிரம்மாண்ட வெற்றியை தருகிறார். பிரம்மாண்ட அசட்டை சேர்த்துவார். எட்டுனா அசட்டு. அப்போ ஒரு பெரிய பங்களா வரப்போகுது, ஒரு பெரிய வீடு வரப்போகுது. அது வரணும்னா என்ன வரணும்? அது வரணும்னா நீங்க ஒரு ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகணும். அந்த ப்ராஜெக்ட்ல நீங்க பிஸி ஆகணும். அது மூலம் வர்ற ஏன் நீங்க வச்சு வாங்குவீங்க? சும்மா கட்டி அதை கிடைக்குமா? அப்போ ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது, ஒரு பெரிய விஷயத்துல நீங்க இறங்க போறீங்க. நான் வந்தோடனே சொன்னேன், கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் சொன்னேன், இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பெரிய சம்பவம் காத்திருக்கு, வெயிட்டிங் பண்ணுங்க. குரு பார்த்துட்டார் ராகுவை, எட்டுக்குடைய ராகுவை, அசட்டை பார்த்துட்டார். இவ்வளோ பெரிய அசட்டை கொடுக்கணும்னா அவ்வளோ பெரிய ஏர்னிங் வரணும், அவ்வளோ பெரிய ஏர்னிங் வரணும்னா அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ல நீங்க கமிட் ஆயிருக்கணும். பத்து ரூபா வச்சு என்ன கட்ட முடியுமோ அதுதான் கட்ட முடியும். ஆயிரம் ரூபா வச்சு கட்டுறது தான் ஆயிரம் ரூபாயில கட்ட முடியும். ஒரு கோடியில கட்டுறதை கட்ட போறீங்க. அப்போ அதுக்கேற்ற பிஸ்னஸ் தான் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ கடகராசிக்காரர்கள் ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள், சினிமா படம் எடுக்கணுங்கிறத தன்னுடைய பிரதானமான லட்சியமாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள். இப்போ என்ன மாதிரி யூடியூப்ல பேசுறவங்க அல்லது சின்னத்திரை வெள்ளித்திரை எத்தனை பேர் இருக்காங்க ஊடகத்தை நம்பி. இவர்களுக்கெல்லாம் பொற்காலம். ஏன் பொற்காலம்? ஏன்னா பதினொன்னு கூடிய நாலு பதினொன்னு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ஒன்பதாம் வீடாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். சார் இப்பதானே சொன்னீங்க பாதகாதிபதி ப்ராப்ளம்னு. பாதகாதிபதி ப்ராப்ளம் எங்க ப்ராப்ளம்? குரு வீட்டுல யாருமே ப்ராப்ளம் கிடையாது. பாதகாதிபதி வீட்டுக்கு குரு வந்ததுனால தான் ப்ராப்ளம். குரு வீட்டுக்கு பாதகாதிபதி போனா பாதகாதிபதி கிளியர் ஆயிடுவார். அண்டர்ஸ்டாண்ட்? இதுல வித்தியாசங்கள் இருக்கு, ரூல்ஸ் அப்படி சொல்லல. நாலு பதினொன்னு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று குருவுடைய வீட்டுக்கு சென்று மூன்று பனிரெண்டு கூடிய நீச்சம் பெற்ற புதனோடு நீச்ச பங்க ராஜ யோகம் அடைந்து சுக்கிரன் தனது பிரதாபங்களை காட்ட ஆரம்பிக்கிறார். எப்படி சுக்கிரனோட பிரதாபங்கள் என்ன? சுக்கிரன்னா என்ன? படம், மீடியா, புகழ், பெயர், ஆடம்பரம், லக்ஸுரி எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஆடம்பர கார்ல நான் வரணும்னா என்ன ஆகணும்? நான் ஒரு செலிபிரிட்டி ஆகணும். அப்பதானே அதை பண்ண முடியும். எல்லாமே எப்படி நடக்கும்? அப்போ பெண்கள் சம்பந்தப்பட்ட உடைகள் தயாரிப்பவர்கள், ஆடை வடிவமைப்பாளர்கள், நகை வடிவமைப்பாளர்கள், சென்ட்டு, உயர் ரக மது, இதெல்லாம் சுக்கிரன். மகிழ்வுந்து, சிறப்பு காரு, குறும்படம் தயாரித்தல் எல்லாம் சுக்கிரன். வாசனை திரவியங்கள், ஊதுபத்தி, கற்பூரம், எது எதெல்லாம் வாசனை, பூக்கள், பூ பிசினஸ் பண்றவங்க, இது எல்லாம் சுக்கிரன். இவர்களெல்லாம் மிகப்பெரிய உயரத்தை தொடுவார்கள். கடகராசிக்காரர்கள் பூ விற்கிறவங்க கதையில இருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். பூ விற்கிறவங்க, புல்லட் ஓட்டுறவங்க, புலி கூட சண்டை போட்ட காலமெல்லாம் போதும் போதும், இனிமேல் சந்தோஷமா இருப்போம். சார், கடகராசிக்காரர்கள் அமைதியின் திசையை நோக்கி பிரயாணிக்க போகிறீர்கள். அடித்த புயல் ஓய்ந்து விட்டது. இனி தங்கமலை, என்ன சொல்றாங்க, பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால். நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க். ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் தெரிய வரும். ஆன் the same day நீங்கள் என்னோடு பேசலாம். என்னை வீடியோ திரையில், கூகுள் மீட் எனும் வீடியோ திரையில் காணலாம், பேசலாம். IBC Bakthi டாட் காம் தரவுகளில் சென்று என்னுடைய டீட்டெயில்ஸில் பதிவு செய்தும் என்னை பார்க்கலாம். கொஞ்சம் முன்ன பின்ன என்ன சொல்றது, உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிந்து கொள்ளுங்க. கமெண்ட் செக்ஷனை ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க. விளையாடும் இடம் அது அல்ல. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.